நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு இன்றைய தகவல் என்ன? இன்றைய வீடியோல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தகவலானது நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்கள்ல என்னென்ன பகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எதை எதை வந்து பாத்தீங்கன்னா செய்யக்கூடாது, செய்யக்கூடியவை எவை, செய்யக்கூடாதது எது, இந்த முப்பது நாட்கள்ல இம்பார்ட்டன்ஸும் நம்ம என்ன பண்ணணும், எளிமையாக ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம ஜாப் பெறுவது எப்படி, சோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். இந்த பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வுக்கான நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு அக்டோபர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து வெளியிடப்பட்டுள்ள சூழ்நிலையில் தேர்வு பிப்ரவரி நான்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த காலகட்டங்கள்ல இருந்து நம்ம ஆசிரியர்கள் ஆல்ரெடி எல்லாருமே பயிற்சி எடுத்துட்டு இருப்போம். ஒரு குறிப்பிட்ட பகுதியை நம்ம முடிச்சிருப்போம். சில பேர் புதியதாக இப்பவும் ஆரம்பிப்போம். சோ முடித்தவர்களாக இருக்கட்டும், புதியதாக ஆரம்பிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த முப்பது நாள் என்பது நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி தரக்கூடிய, நம்மளுடைய அரசு பணி கனவை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நாட்களாக அமைய வேண்டும். இந்த முப்பது நாட்களை அந்த அளவு தான் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்திக்கணும். சோ அதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன, இந்த முப்பது நாட்களுக்கான நம்மளுடைய ஒர்க் என்ன, இதை எளிமையாக நம்ம பார்க்கணும். எளிமையாக இதை மட்டும் நம்ம பார்த்துட்டு எளிமையாக மதிப்பெண்ணை பெற்று பணிக்கு செல்ல வேண்டும். அதற்கான வழிமுறையை தான் நம்ம இங்க என்ன செய்ய போறோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறோம். இது போக நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிப்த் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். இந்த பிப்த் டெஸ்ட் பேஜுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ten thousand one line question and answer நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனுடைய புக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி இந்த தேர்வானது முப்பது தேர்வுகளை உள்ளடக்கியதாக இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றோம். இது மட்டும் இல்லாம இறுதி கட்ட திருப்புதலுக்காக நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உடைய புக்லெட்டும் நம்ம என்ன செய்யறோம், மூன்று விதமாக உங்களுக்கு ஒன்லைன் டென் தௌசண்ட், அதே மாதிரி லாஸ்ட் ரிவிஷனுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வினா விடைகள், பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நாலு ஆப்ஷனோட இது ரிவிஷனுக்கு யூனிட் வைஸ். ஸோ இது நமது குழுவின் சார்பாக உங்களுக்கு வழங்குறோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போக ஹிஸ்டரி பாடத்திற்கும் சரி, ஜியாகிரபி, இங்கிலீஷ், ஸோ இதற்கும் இறுதி கட்ட திருப்புதலுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்றைய வீடியோல நம்ம இந்த முப்பது நாட்களுக்கான பயிற்சியில குறிப்பாக தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த பாடப்பிரிவு ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய தகவல் என்ன, அதனை பற்றிய ஒரு முழுமையான தகவல் தான். சோ இது வரைக்கும் நம்ம படிச்சிருப்போம், ரிவிஷன் கொடுத்திருப்போம். சோ ஒரு சில டாபிக்கை முடிச்சிருப்போம், ஒரு சில டாபிக்கை விட்டுருப்போம். சோ இதுல இப்ப சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை முழுமையாக நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு மதிப்பெண் உயர்வதற்கான வழிமுறை இருக்கும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வினாக்களின் அமைப்பு எப்படி இருக்கும். சோ இந்த வினாக்கள்ங்கிறது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் ஆனது எடுத்துட்டாங்க. நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின்படி முதல் முறையாக நடத்தப்படக்கூடிய இந்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வினாக்களினுடைய பகுதியானது எளிமையாக அந்த டாபிக்ல நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய தகவலாகத்தான் இருக்குமே தவிர இன்டெப்தடா கொஸ்டின் எங்கனக்குள்ள இருந்துச்சுன்னு தேடக்கூடிய அளவிற்கான வழிமுறையானது இருக்காது. எளிமையாக முடிச்சு நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, பணிக்கு அமர்த்துவதற்கான வழிமுறைகளை இதுல உருவாக்குவாங்க. அதனால கொஸ்டினோட ஃப்ரேம்ங்கிறது மிக எளிமையாக இருக்கும். அந்த கண்டென்ட்டை நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்ப நம்ம இந்த தகவல்களை பின்பற்றி இதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின் நம்ம என்ன செய்ய முடியும், எளிமையாக எதிர்கொள்ள முடியும், மதிப்பெண்ணை அதிகப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கான பணியை உறுதி செய்ய முடியும். அப்ப நம்ம எந்த விதய விஷயத்தை முதல்ல ஃபாலோ பண்ணணுங்கும் போது நம்மளுக்கு முதல்ல சிலபஸ் சிலபஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையிலும் இருக்க வேண்டிய பகுதி. இந்த சிலபஸை நம்ம கையில வச்சு அதனுடைய கண்டென்ட்டை ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்டென்ட்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கம்பல்சரி, சரிங்களா? நம்ம ஏற்கனவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எதை எதை படிக்கணும், ஸோ யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் ஸ்கூல் புக்கோட பேஜோட நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கிறோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாத்தையும் படிச்சிருங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் எதை படிக்கணுங்கிற வீடியோ கொடுத்துருக்கோம். குறிப்பாக சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த பகுதியை நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல நம்மளுடைய சிலபஸ் அங்க எங்க கவர் ஆகுது அதை ஃபுல்லா நீங்க என்ன செஞ்சிடணும், ப்ரிப்பரேஷன் பண்ணிடணும். குறிப்பாக நைன்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்க அட்டை டு அட்டை ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களை நீங்க என்ன செய்யணும், தயார்படுத்திக்கணும். ஏன்னா வினாக்களை எளிமையாக ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்து வச்சுட்டாங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், இருபத்தி ஐந்து ஆத்தருடைய புக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த ஆசிரியர் புக்கை நம்ம ரெஃபர் பண்ணிட்டு இருப்போம். ஸ்கூல் புக்ல இருந்து தூக்கி வச்சிருவாங்க. அப்படிங்கையில நம்ம எளிமையாக மதிப்பெண் எடுப்பதற்கான வழிமுறையை தவிர்த்துருவோம். அதனால ஸ்கூல் புக்கை முத முடிச்சுட்டுதே அடுத்த பகுதிக்குள்ள போறோம். அதுல குறிப்பாக நைன்த் அண்ட் டுவெல்த் கம்பல்சரி வேணும். மூன்றாவதாக லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ். சரி, இந்த சிறப்பு தமிழ்ங்கிறது நம்மளுக்கு வினாக்கள் இடம்பெறக்கூடிய பகுதி. இதை தவிர்த்துட்டு எந்த ஒரு தேர்வையுமே நம்ம அட்டன் பண்ண முடியாது. நீங்க டிஎன்பிசியா இருந்தாலும் சரி, டிஆர்பியா இருந்தாலும் சரி, இந்த லெவன்த் அண்ட் டுவெல்த் சிறப்பு தமிழ் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. அதை நம்ம என்ன செஞ்சிருக்கணும், கம்பல்சரி ப்ரிப்பரேஷனை நம்ம போட்டிருக்கணும்.
சோ அடுத்து நான்காவதாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடியது முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ டிஆர்பில வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு நடைபெற்ற வினாக்களை நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து அதனுடைய ஃபார்மேஷன் எப்படி இருக்கு, சோ வினாக்கள் எப்படி கேட்டிருக்கிறாங்க, சோ இந்த வினாக்களை வேற எப்படி எப்படி எல்லாம் நம்ம பயன்படுத்தணும், எந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க, அதனுடைய கண்டென்ட் என்ன, எல்லாத்தையுமே. ஏன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு மெத்தட்ல, இப்ப நான் ஒரு மெத்தட்ல டெஸ்ட்டுக்கு கொஸ்டின் எடுப்போம், இன்னொருவங்க இன்னொரு மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா டிஆர்பியோட ஸ்டாண்டர்டுங்கிறது அவங்களுடைய கொஸ்டினை பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். அதனால அந்த டிஆர்பி கொஸ்டினை நீங்க முந்தைய ஆண்டை மிக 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 முக்கியமாக பயன்படுத்தணும். சோ இதற்கு அடுத்தபடியாக நம்ம பண்ணக்கூடிய பகுதி ஐந்தாவதாக நம்ம செய்யக்கூடிய செயல் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இலக்கணம். தமிழை பொறுத்த வரைக்கும் இலக்கணம். சோ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் unit seven eight nine ten இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாம இதுதான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. இதுதான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது மட்டும் இல்லாம நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்தக்கூடியது, குறைக்கக்கூடியது இதுதான். நம்மள ஜாப்ல கொண்டு போய் அமரக்கூடிய பகுதினா இதுதான். அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக அதுல இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக நம்ம என்ன செஞ்சிடணும், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், எளிமையான மதிப்பெண் பெற்று நம்ம என்ன செய்ய முடியும், இந்த போட்டியில பணிக்கு செல்ல முடியும். அதுதான் மெயினானது. அப்ப முதல்ல நம்ம செய்ய வேண்டிய தகவல் நம்ம சொல்லக்கூடியது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக், சரிங்களா? சோ ஸ்கூல் புக்குங்கிறது இதனுடைய கண்டென்ட்டை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், முடிச்சுக்கிறோம். இரண்டாவது லெவன்த்து அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எத்திக்ஸ் இருக்கும், சரிங்களா? எத்திக்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூன்றாவதாக முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, முந்தைய ஆண்டு. சோ இது மெயினானது. நான்காவதாக வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம். சோ இலக்கணங்கிறது தான் எல்லாருடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. மதிப்பெண் போறதும் அதுலதான், வெற்றி பெறுவதற்கு மதிப்பெண்ணை உருவாக்கி தர்றதும் அதான். சோ நான்காவதாக இலக்கணம். ஐந்தாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த இலக்கணத்தெல்லாம் முடிச்ச பிறகு யூனிட், தமிழை பொறுத்த வரைக்கும் சரி யூனிட் எட்டு ஒன்பது பத்து. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்னு டு ஆறு இதை நீங்க கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க, ரிவிஷன் பண்ணி. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல வேற எங்கிட்டுமே எங்க இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாலும் சரி நீங்க எளிமையா என்ன செஞ்சிடலாம், அட்டன் பண்ணி மதிப்பெண்ணை பெற்று விடலாம். அப்ப நமது குழுவின் சார்பாக இந்த சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எண்ணூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இனி வரக்கூடிய நாட்களையும் இதை நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதை நீங்க மெயினா என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினா கிரியேட் பண்ணியிருக்கோம். இதையாவது லாஸ்ட்ல நீங்க என்ன செய்யலாம், ரிவிஷன் பண்ணிட்டு போகக்கூடிய அளவிற்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்ல போனீங்கனாலே சிறப்பு தமிழ்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல வினா விடை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி கொடுத்துருக்கோம். அதை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, ஸோ இது அனைத்து ஆசிரியர்களுக்குமே நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா வந்து என்னென்ன வினாக்கள் கேட்டிருக்காங்க, சோ அதை ஃபுல்லா தொகுத்து உங்களுக்கு ஒரு பயிற்சியானது நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இலக்கணத்துக்கு நம்ம தயார் பண்ணி என்ன செய்யலாம், இந்த பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது போக one line question and answer ஒவ்வொரு டாபிக் வைஸா கிரியேட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புக்கா கொடுத்துட்டு இருக்கோம். அது போக ஜனவரி இரண்டுல இருந்து பிப்ரவரி மூன்று வரைக்கும் ஒன்லைன் பயிற்சிக்கான ஷெடியூல் கொடுத்திருக்கோம். அதுலயுமே உங்களுக்கு பயிற்சி கொடுத்து இலக்கணத்துல எங்கிட்டு வினாக்கள் கேட்டாலும் எழுதக்கூடிய அளவிற்கு உங்களை தயார்படுத்துவதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்குறோம். அதே மாதிரி யூனிட் எயிட் நைன் டென்னுக்கும் நம்ம என்ன செய்யறோம், ஒன்லைன் பிராக்டிஸ் நம்ம கொடுக்குறோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த பேட்டர்னை முழுமையாக பயன்படுத்துங்க. இதை நீங்க பயன்படுத்துற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இராது. நம்ம அதிகப்படியான மதிப்பெண்ணை பெற்று நாம் பணியில் அமர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இதை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இறுதி கட்டமாக கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணி வினாக்கள் எப்படி இருந்தாலும் சரி இதுக்குள்ளதான் இருக்க போகுது. உங்களுக்கு இலக்கணத்துல இருந்து கேட்டாலும் சரி, யூனிட்ல இருந்து கேட்டாலும் சரி, ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டாலும் சரி, இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். அதற்கான பயிற்சி கொஸ்டின் பேங்கையும் நம்ம என்ன செய்றோம், தயார் பண்ணி இந்த முப்பது நாட்களும் நீங்க என்னென்ன செய்யணுங்கிற ஷெடியூலோட உங்களுக்கு பயிற்சி இதை கொடுக்கும் பொழுது முழுமையாக அதை பயன்படுத்துங்க. அதுதான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. இந்த முப்பது நாட்கள்ல நீங்க என்னென்ன பண்றீங்களோ அதுதான் உங்களுடைய வெற்றி. ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.